திருமணம் பொருத்தம் இப்படி தான் இணைக்க வேண்டும். வலது நோக்கி காட்டும் விரல் ஆண் பெண் திருமண சமயத்தில் பொருத்தம் பார்க்கும்போது சுத்த ஜாதகம், பாவ ஜாதகம், தோஷ ஜாதகம் என்று எதுவும் கிடையாது. இந்த பூமியில் பிறக்கும் எல்லாருக்கும் பாவமும் உண்டு, புண்ணியமும் உண்டு. மேலும் ராகு, சனி, செவ்வாய், கேது தோஷம் உள்ளது. இதேபோன்று கிரக அமைப்பு உள்ளவர்களுக்குத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். வலது நோக்கி காட்டும் விரல் ஆனால் இருவரின் பாவக்கணக்கும் ஒன்று சேர்ந்து இருமடங்காகி இல்லற வாழ்க்கையில் சிரமம் அடைகிறார்கள். வலது நோக்கி காட்டும் விரல் பொருத்தம் பார்க்கும்போது ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் சிரமம் தரும் கிரக அமைப்பிருந்தால் அவள் மணம்புரியும் ஆணின் ஜாதகம் யோக அமைப்புள்ளதாகவும், ஆண் ஜாதகத்தில் சிரமம் தரும் கிரக அமைப்பிருந்தால் அவர் மணம் புரியும் பெண்ணின் ஜாதகம் யோக அமைப்பு உடையதாகவும் இருக்க வேண்டும். இதுபோன்று திருமணம் செய்தால் இருவர் வாழ்க்கையும் சந்தோஷமானதாக அமைந்துவிடும்.